சுட்டெரிக்கும் நெருப்பினும் என்னை தொட்டணைத்த தாயே, நித்தம் என் நாவில் வந்து முத்தமிடும் தமிழே, கத்தி முனையிலும் என்னை கைவிடாத நட்பே, தாயே தமிழே, உன்னை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். என் பெயர் சன்யுக்டா பாசு. கிறைஸ்ட்வுட் பள்ளியில் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு யாம் அறிந்த மொழிகளிலே. ஆம், மகாகவி பாரதி போல் இன்று அனைவருக்கும் யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் இல்லைதான். காரணம், தமிழ் என்று சொல்லும் போதே நம் உள்ளத்தில் இனம் புரியாத இன்பம் ஒன்று பாய்வதை நாம் உணர்கிறோம் அல்லவா? எந்த மொழிக்காரர்களாவது தம் மொழியை தம் பெயராக வைத்துள்ளனரா? இல்ல வைப்பார்களா? இல்ல வைக்கத்தான் முடியுமா? ஆனால் நம் தமிழ் மொழியில்தான் தமிழ்ச்செல்வி, தமிழன்பன், தமிழ்ச்செல்வன் என்ற பல பெயர்களை நாம் வைத்துள்ளோம். நண்பர்களே, நான் எந்த மொழியையும் குறை கூறவில்லை. அப்படி என்னை குறை கூற தமிழ் மொழி அப்படி வளர்க்கவில்லை நண்பர்களே. ஒழுக்கத்தையும் வீரத்தையும் அன்பையும் விருந்தோம்பலையும் அள்ளி அள்ளி கொடுத்த மொழி என் தமிழ் மொழி நண்பர்களே. மனிதனை மட்டுமல்ல, பறவைகளையும் விலங்குகளையும் மதிக்கும் மாண்பு கொண்ட மொழி நம் தமிழ் மொழி. உயர்திணைக்கு எதிர்ச்சொல் தாழ்திணை என்றல்லவா வைத்திருக்க வேண்டும் நம் முன்னோர். ஏன் அவ்வாறு வைக்கவில்லை என்று யோசித்தீர்களா நண்பர்களே? தாழ்த்து கூறும் மரபு நம் அன்னை மொழிக்கு இல்லையே. தாழ்வு என்றால் அது நாகரிகம் ஆகாதல்லவா? அதனால்தான் உயர்திணைக்கு எதிர்ச்சொல் உயர்வு அல்லாத திணை, அஃறிணை என்று பெயரிட்டான். நண்பர்களே, வாழும் நிலத்தை ஐந்தாக படைத்தான். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று. வீசும் காற்றை நான்காக படைத்தான். கிழக்கிலிருந்து வீசினால் கொண்டல், மேற்கிலிருந்து வீசினால் கோடை, வடக்கிலிருந்து வீசினால் வாடை, தெற்கிலிருந்து வீசினால் தென்றல். பேசும் மொழியை மூன்றாக பிரித்தான். இயல், இசை, நாடகம் என்றும். வாழும் வாழ்க்கையை இரண்டாக படைத்தான். அகம், புறம் என்றும். ஆனால் ஒழுக்கத்தை மட்டுமே ஒன்றாக வைத்தான். ஏன் தெரியுமா நண்பர்களே? ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்பதால் தான். வேற்று நாட்டு அறிஞர் ஜியு போப் தன் கல்லறையில் ஒரு தமிழ் மாணவன் உறங்குகிறான் என்றும் தன் இறுதி சடங்கில் பாதி தொகையை தமிழகத்திலிருந்து பெற்று நடத்துங்கள் என்று கூறியுள்ளார். சிந்தித்து பாருங்கள் நண்பர்களே, நம் தமிழ் மொழி எவ்வகை பெருமை வாய்ந்த மொழி என்று. பாரதியாருக்கு 11 மொழிகள் அறிந்தவர். ஆனால் யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். யாம் அறிந்த புலவர்களிலே கம்பனைப் போல், வள்ளுவனைப் போல், இளங்கோவை போல் பூமியினரில் யாங்கனுமே கண்டதில்லை. உண்மை, வெறும் புகழ்ச்சி இல்லை என்பது உண்மைதானே நண்பர்களே? நான் இறுதியாகவும் உறுதியாகவும் ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். மனதார மகிழ்விக்கும் மொழி நம் தமிழ் மொழி. வயிறாரையும் வாழ வைக்கும் மொழி நம் தமிழ் மொழி. பசியார ருசி தரும் மொழி நம் தமிழ் மொழி. அதனால் நண்பர்களே, பசித்தே இருப்போம் தமிழை ருசிப்பதற்காக. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.